Forces commanders and uh, I G P were there at these meetings and uh, relevant.
கொழும்பில் இன்று காலை இடம்பெற்ற குண்டுவெடிப்புகளை இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த தற்கொலை குண்டுதாரிகளே நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்புச் சம்பவங்களின் முதற்கட்ட விசாரணைகளின் போது இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கொழும்பில் உள்ள ஷங்ரிலா ஹோட்டலில் நேற்று இரண்டு பேர் அறுநூற்று பதினாறாவது இலக்க அறையில் தங்கியுள்ளனர். அதே நேரம் குறித்த இரண்டு சந்தேக நபர்களுமே இன்று விடுதியின் உணவக பகுதி மற்றும் மண்டபத்திலிருந்த குண்டுகளை வெடிக்கச் செய்துள்ளனர். குறித்த விடயம் அங்கிருந்த கண்காணிப்பு காணொலி பதிவிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்த குண்டுவெடிப்பிற்கு இருபத்தைந்து கிலோ எடையுள்ள சி ஃபோர் வெடிபொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. தற்கொலை குண்டுதாரிகள் என சந்தேகிக்கப்படுவோர் தங்கியிருந்த அறையை உடைத்து போலீஸ் அதிகாரிகள் சோதனையிட்டு அங்கிருந்து சில வெடிபொருட்களை கைப்பற்றியுள்ளனர். அந்த வகையில் தற்கொலை குண்டுதாரிகள் உள்நாட்டவர்களா வெளிநாட்டவர்களா என்பது உறுதி செய்யப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
තාමත් හෝටල් හෝටලේ ඇතුල් පරිසරය තාමත්.